என்ன பேசி என்ன செய்ய? சில பேர் இதுக்கெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு அலைவாங்க. பையன் மார்க் வாங்கலைன்னா சில பெற்றோர்கள் வந்து வாத்தியார் அவங்க குடும்பம் எல்லாத்தையும் சேர்த்து வைங்க, ஏன் மார்க் கூட போட்டான கெட்டா போறியா, உன் மகன் எழுதிருக்கணும்ல. ஒரு வாத்தியார் கேட்டார், திருக்குறள் எழுதியது யார்? அதை போய் சொல்லிருக்காங்க கம்பர் அப்படின்னு இருக்காங்க. இல்லை, திருக்குறள் எழுதியவர்னா கம்பர் தான் சொல்லுவாங்க. போற அவங்க அப்பனை கூட்டு வராரு. அவர் வந்திருக்காரு. ஏன் உன் பையன் திருக்குறள் எழுதினது யாருன்னு கேட்கிறேன், கம்பர்னு சொல்றாங்க. அவர் சிரிச்சிருக்காரு. நீங்க தான் தப்பா கேட்டிருக்கீங்க, நீங்க என்ன கேட்டுக்கணும், கம்பராமாயணத்தை எழுதியவர் யார்? அவன்கிட்ட விடை இருக்குல்ல, நீங்க கேள்வியை சரியா கேட்கணும்ல. அவர் நினைச்சார், இது என்ன அது பாட்டுக்கு வந்த போது நான் தான் சொன்னேன்ல எல்லா விலங்குகளையும் இருக்கும்னு. ஆமா, இதுக்காக நீங்க நிரூபித்தெல்லாம் காட்டக்கூடாது. ஆமா ஆமா. ஓ அப்படியா? ஏதாவது டைனோசரை விட்டுறாதீங்க சாமி. ஆமா, இப்பதான் பிறந்தது, உங்க பட்டிமன்றம் கேட்கணும்னு ஆசைப்பட்டுச்சு அப்படின்னு. ஆமா, இல்ல நான் எனக்கு ஒரு 30-35 வருஷத்துக்கு முதல்ல வெளியூர்களுக்கு பட்டிமன்றம் பேச போறப்ப நான் ஒரு ராமநாதபுரத்துக்கு அங்கிட்டு ஒரு ஊருக்கு போனேங்க. பஸ்ஸில் போய், காரில் போய், டூ வீலரில் போய், நடந்து போய் அங்கே போனால் லைட்டு பிடிச்சிட்டு ஒரு ஆள் நிற்கிறாரு. முன்னாடி ஒருத்தன் சிலம்பை சுற்றி போறான். நான் ஊரு மரியாதை போட்டிருக்கு அப்படின்ட்டு அந்த லைட்டு பிடிச்சி போற ஒருத்தர் கேட்டேன், இது என்ன வெறும் கருவளை பரம்பா இருக்கு, ஏதாவது பூச்சி பட்டை இருக்குமான்னு கேட்டேன். சிச்சி, நல்ல பாம்பு இருக்கட்டுல எதுவுமே இருக்காது. அவன் எதுக்கு முன்னாடி கம்பி சுத்தி போனான் தெரியுமா? பாம்பு வந்து மேல விழுகுமா சில நேரங்கள்ல. இதுல என் கூட வந்த ரெண்டு பேரும் அப்படியே ஓடி போனாங்க. செத்தாலும் சொந்த ஊர்ல தான்டா சாவே அப்படின்னு சொல்லி. சரி, எல்லா உயிரினமும் கேட்கட்டும், கடவுள் அதுக்கு தான் படைச்சிருக்காரு. இது எனக்கு பார்த்த உடனே ஒரு ஜோக் சொல்லிட்டேன், அப்புறம் முடியாது. ஒரு பேராசிரியர் ஒருத்தர் லண்டன்ல என்ன பண்ணிருக்காரு, தினம் வார வாரம் ஒரு மொழி படிச்சுட்டே இருக்கிறது. ஒரு புது மொழி, இங்கிலீஷா அவருக்கு தாய்மொழி, பிரெஞ்சு, அப்புறம் ஹீப்ரு, அப்புறம் அந்த மொழி இந்த மொழி அது இதுன்னு. அந்த அம்மா பொறுத்து பொறுத்து பார்த்துருக்கு.
ரொம்ப அறிவாளியோடையும் குடுத்து நடத்த முடியாது தெரியுமா உங்களுக்கு? அவங்க எப்ப என்ன செய்வாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாது. இப்ப இந்த அம்மா என்னத்துக்கு தான் இதை படிக்கிறீங்க, இப்ப என்ன படிக்கிறீங்க கேட்ட உடனே அது ஒரு கிளை மொழி, அது படிக்கிறேன் இது படிக்கிறேன்னு என்னமோ சொல்லி இருந்திருக்காரு. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஹீப்ருன்னு வச்சுக்கோங்களேன், அது படிக்கிறேன்னு இருக்காரு. இன்னைக்கு ஹீப்ரு மொழி பேசுறவங்க இருக்காருங்க. நான் பார்த்தேன், யூதர்களுடைய அந்த இதுல பழைய ஏற்பாட்டுல ஹீப்ரு மொழியினுடைய இலக்கியங்கள் இருக்கு. சரி இருக்கட்டும். இப்ப இவர் படிச்சிருக்காரு. படிச்சா அந்த அம்மா வந்துக்கிட்டே இருந்திருக்கு. இதுக்கிடையில லண்டன்ல ஒரு ரயில்வேல இதுல வந்து வெடிகுண்டு வெடிச்சு நல்ல வேளை யாருக்கும் ஒன்றும் ஆகலை. அதுக்குள்ள போலீஸ் பூரா அவங்க ஓடி போயிட்டாங்க. அவங்களோட போற நாய் ஒண்ணு, அவங்க வளர்த்த நாய் ஒண்ணு நின்று வச்சு போலீஸ் அதை பிடிச்சிருச்சு. இப்ப பிடிச்சா அந்த நாயை வச்சு அவங்கள பிடிக்கணும். நாய் தான் மற்றவன பிடிக்கும், இப்ப நாயை வச்சு அவங்கள பிடிக்கணும். இதுக்கு என்ன செய்யலாம்? இதுக்கு என்ன மொழி தெரியும்னு தெரியல. ஏன்னா நாய் மொழி தான் தெரியுமா, அதுக்கு தாய்மொழி என்னன்னு எப்படி தெரியும்? எப்படி யோசிக்கிறதுன்னு பார்த்து அப்பதான் நம்ம ஆள் பேர் ஞாபகத்துக்கு வந்திருக்கு. இங்க ஒரு ஆள் இருக்காரு, ஒரு பேராசிரியர், 60-70 மொழி தெரியும் அந்த ஆளுக்கு. அவனை கூட்டுவாங்கன்னு கூட்டு வந்துட்டாங்க. அவர்கிட்ட சொல்லி இதுகிட்ட நீங்க எப்படியாவது பேசுங்க. அவர் தினம் போய் ஒரு நாளைக்கு 5 மொழி வாக்குல கமான் இங்கிலீஷ்ல, அப்புறம் இந்த மொழி அந்த மொழி, ஒரு வாரம் பேசியிருக்காங்க, ஒன்றும் நடக்கலை. அது பாட்டுக்கு சாப்பிட படுத்திருக்க, இவர் பார்த்துக்கிட்டே இருக்கார் பாவம். திடீர்னு இவர் படிச்ச புது மொழியிலிருந்து ஒரு வார்த்தை பேசணும்னே எந்திரிச்சுன்னு வாழ ஆட்டிருக்கு. டக்குன்னு அதை வச்சு இவர் சில சமிக்கைகள் சொல்லவும் அது நேரம் அந்த வெடிகுண்டு வச்சாங்கல்ல, அவங்க வீட்டுக்கு போய் நின்றுச்சு, போலீஸ் பிடிச்சிருச்சு. இப்ப உடனே பிரதம மந்திரி கூப்பிட்டு, உங்களுக்கு என்ன வேணும்? வீடு வேணுமா, கார் வேணுமா, பதவி வேணுமா, என்ன வேணும்? அந்த நாய் வேணும் அப்படின்னு இருக்கார்ல. அவங்களுக்கு புரியல, இந்த நாய் எதுக்கு அப்படின்னு. என் பொண்டாட்டி, நான் இந்த மொழி படிச்சப்ப எந்த நாய் கேட்க போதுன்னு நீ இதை படிக்கிற அப்படின்னு கேட்டா, இந்த நாய் கேட்டுச்சுன்னு சொல்லி அதை காட்டலாம்னு கூட்டு போனேன்.